இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது விரும்பியதை சாப்பிடுங்கப்பா, இருக்கிற வரைக்கும் இருந்து விரும்பியதை சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சாப்பாடுலேருந்து தான் அவங்களுக்கு வாழ்க்கையிலேருந்து பெரிய இன்பமே கிடைக்கிறதா அவங்க நம்புகிறாங்க. சாப்பாடு தாங்க எல்லா எல்லா இன்பம். இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது, இந்த சாப்பாடை தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்பியதை சாப்பிடுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அப்போ வாழ்க்கையில் வேறு இன்பமே இல்லையா? இருக்குது, ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. விளையாடுவதன் மூலமாக நமக்கு இன்பம் கிடைக்கும். ஆனால் இங்கே கிரவுண்ட் இருக்கா? விளையாட்டு மைதானங்கள் இல்லை. விளையாட்டு மைதானங்கள் நிறைய இருந்ததுன்னா அப்போ சாப்பிட்றது மட்டுமே இன்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடவும் விளையாட்டு மூலமாகவும் எனக்கு இன்பம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி விளையாடுற விளையாடுறதுக்கு போவாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு வெளியில் ஒரு தெருக்களில் நிறைய க பூங்காக்கள் இருக்கணும். ஒரு சுற்றுலாத்தலம் போல் இருக்கணும். மனிதர்களின் குடியிருப்பு ஒரு சுற்றுலாத்தலம் போல் இருக்கணும். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால தான் அந்த வீட்டுக்குள்ளேயே என்ன இன்பம் இருக்க போகுது? இந்த மாதிரி சாப்பிட்டதை சாப்பிட்டு தான் நம்ம பொழுதை போக்கணும். சாப்பாடு தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இன்பம். இந்த சாப்பாடு தான் பொங்கி பொங்கி சாப்பிட வேண்டியதான். வீட்டுக்கு வெளியில் ஒன்றுமே கிடையாது. வீ வீட்டுக்கு வெளியில் ஒரு பூங்கா கிடையாது, ஒரு மர நிழலில் ஒரு ஒரு இருக்கைகள் கிடையாது, ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது, ஒரு உடற்பயிற்சி கூடம் கிடையாது. ஒரு ஏரி இருக்குது, ஆனால் ஏரியை சுற்றி நடக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு நடைபாதை கிடையாது, ஒரு போட்டு கிடையாது. ஆனால் ஏரியெல்லாம் இருக்குது, ஒரு போட்டு இல்லை, சுற்று சுற்றி நடந்து வர்ற மாதிரி இல்லை, ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை, ஒரு நீச்சல் குளம் கிடையாது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கையில் இன்பங்கிறது வெறும் சாப்பாடு மட்டும்தான். அதனால தான் அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய நேரம் சாப்பிட்றாங்க. அதுவே இங்கே விளையாட்டு மைதானம் இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு மணி நேரம் விளையாண்டாங்கன்னா அந்த நேரத்தில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. விளையாடும் போது யாரும் சாப்பிட்டுட்டே விளையாட மாட்டாங்க. அதுபோல் நீச்சல் அடிக்கும்போது யாரும் சாப்பிட்டுட்டே விளையாட. அப்போ அங்கே ஒரு நீச்சல் குளம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீச்சல் அடிக்கிறாங்க, இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நீச்சல் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த அரை மணி நேரம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுபோல் விளையாட்டு மைதானம் இருந்தால் ஒரு மணி நேரம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஏரி இருக்குது, அந்த ஏரியில் குளம் இருக்குது, நிறைய தண்ணி இருக்குது, சுற்று சுற்றி நடந்து வரலாம். அதில் டெய்லி நடந்து வர்றதுக்கு டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் நடைபயிற்சி செய்வாங்க. அப்போ அந்த ஒரு மணி நேரம் அவங்க சாப்பிடாம இருப்பாங்க. அதுபோல் உள்ள போட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, போட் இருக்குது, போட்டில் கூட போயிட்டு வருவாங்க. உட்காந்து பேசுகிறதுக்கு ஏதாவது இருக்கைகள் இருக்குது, பூங்காக்கள் இருக்குது, குடியிருப்பு பகுதிகளில் தெருக்களில் பூங்காக்கள் இருக்கிறது அப்படின்னா அங்கே போய் உட்காந்து பேசுவாங்க. அந்த நேரத்தில் சாப்பாடை கூட மறந்துருப்பாங்க. இப்படி சாப்பாட்டை மறப்பதற்கு இங்கே நிறைய வ வழிகள் இருக்கணும், வாய்ப்புகள் இருக்கணும். ஒரு ஒரு லைப்ரரி இருக்கலாம், ஒரு நூலகம் இருக்கலாம், அங்கே ப வார பத்திரிகைகள் மாத பத்திரிகைகள்லாம் இருக்கலாம், அங்கே போய் படிச்சுட்டு அதெல்லாம் வீட்டு பக்கத்துலேயே இருக்கணும். ஊருக்குள்ளே இருக்குது, எங்கேயோ இருக்குது, யாராவது பக்க அதுக்கு பக்கத்தில் உள்ளவங்க தான், எங்கே நூலகம் இருக்கோ அதுக்கு பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் அதை பயன்படுத்துவாங்க. அப்போ அங்கே போய் புத்தகம் படிக்கும்போது அவங்க சாப்பிட்றத கொஞ்சம் மறப்பாங்க. இன்றைக்கி வந்து நூலகம் கிடையாது, விளையாட்டு மைதானம் கிடையாது, அப்புறம் வந்து ஒரு ஏரி ஏரி குளத்தை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் போல் சுற்றி நடைபயிற்சி சாலை எதுவுமே கிடையாது, உடற்பயிற்சி கூடம் கிடையாது. இப்படி இப்படி இருக்கிறனால வீட்டுக்கு போயிட்டாக்கா வீடு தான், வீட்டை வீட்டுக்கு வெளியில் எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது அப்போ அந்த வீட்டுக்குள்ளே உனக்கு எது என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா டிவி பார்க்குறது, சாப்பிட்றது, டிவி பார்க்குறது, தூங்குறது, இதுதான். அதனால தான் இந்த உலகத்தில் ஏன் வந்து பொதுவாக இந்திய நாட்டிலலாம் வந்து சாப்பிடு, உணவு கட்டுப்பாடு பண்ணி என்ன பண்ண போகிறோம் இந்த வாழ்க்கையில்? இருக்கிற வரைக்கும் விரும்பினதை சாப்பிடு, சாப்பாடு மட்டும்தான்ப்பா உனக்கு இன்பம். வேறு வகையில் இன்பம் இருக்குது, ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லை. விளையாடுறது மூலமாகவோ, அப்புறம் விளையாடுறது, ஓடுறது, நடக்கிறது, காதலிக்கிறது, இதுல காதல் பூங்கா அப்படின்லாம் வைக்கணும். காதல் பூங்கா, குடியிருப்பு பகுதிகளில் காதல் பூங்கா அங்கெல்லாம் இருக்கணும். காதலர்களுக்கு மட்டும் அனுமதி, கல்யாணம் பண்ணவங்களுக்கு மட்டும் அனுமதி. அங்கே வந்து கூடாரங்கள் இருக்கலாம், க அதாவது வீடுகள், சின்ன சின்ன வீடுகள் இருக்கலாம். அங்கே காதலிப்பவர்கள் மட்டும்தான். அங்கே உள்ளே போனால், காதல் பூங்காக்குள்ளே போனாக்கா என்ன நடைமுறைன்னா, நீ யார் காதலன், க கணவன் மனைவி உள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி மட்டும்தான் பேசணும், மற்றவங்கள்ட்ட பேசவே கூடாது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் கணவன் மனைவி போய் அது ஒரு காதல் பூங்கா, காதலர்களுக்கு மட்டும், அதாவது கல்யாணம் பண்ண பண்ணுறவங்களுக்கு மட்டும் அனுமதி. காதல் உறவையும் நம்ம பதிவு செய்யணும். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முறைப்படி அதை பதிவு செஞ்சு பதிவு செஞ்சு அதை அப்போ அவங்களுக்கு காதலர்களுக்கு அனுமதி. இந்த மாதிரி காதல் பூங்கா குடியிருப்பு பகுதிகளில் இருக்க வேண்டும். இப்படி வீட்டுக்கு வெளியில் ஒரு வாழ்க்கையை உருவாக்கணும். வீட்டுக்கு வெளியில் தான் உனக்கு மிகப்பெரிய இன்பமே காத்திருக்கு. விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, கலை பூங்காக்களை உருவாக்கணும். கலை பூங்காக்கள், ஆடல், பாடல், கதை சொல்கிறது, சிற்பம் செய்கிறது, ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரி கலை திறமைகளை வெளிப்படுத்துறது, அதற்கான ஒரு பூங்கா ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிகளிலும், ஒவ்வொரு தெருக்களுக்கு பக்கத்துலேயும் தெருக்களில் இதெல்லாம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துல நிறைய உருவாக்கணும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இதெல்லாம் தான் வழி. இது எதுவுமே இங்கே இல்லை. வீட்டை விட்டு வெளியே வந்தால் எதுவுமே கிடையாது, விளையாட்டு மைதானம் எதுவுமே கிடையாதா? அப்போ வீட்டுக்குள்ளே தான் வாழ்க்கை. அப்போ வீட்டுக்குள்ளே வாழ்க்கை எப்படி இன்பமாக மாற்றுறது? வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வாழ்க்கையை எப்படி இன்பமாக மாற்றுறது? சாப்பிடு, விரும்பினதை சாப்பிடு, படுத்து தூங்கு, டிவி பாரு, மொபைல் ஃபோன் பாரு. இதுதான் வந்து விடுமுறை தினங்களில் மக்களுடைய பொழுதுபோக்காக இருக்குது. அதனால தான் இவங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கவே முடியல. ஒரு உறவு முறை ஏற்பட மாட்டேங்குது. ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் இன்றைக்கி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் பேச்சுவார்த்தை ஏன் இல்லை? வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி மைதானங்கள் பக்கத்துலேயே இருக்கணும், ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். மைதானங்கள், நீச்சல் குளம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கலை பூங்காக்கள், காதல் பூங்காக்கள், அப்புறம் வந்து ஏரி குளம் இதெல்லாம் வந்து சூப்பராக தூர்வாரி அற்புதமாக நீர் நீர்நிலைகள் நல்ல தண்ணீரை நிரப்பி அதில் போட்டு இப்படியெல்லாம் ஒன்றா பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும், சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும், நட்பு ஏற்படும், உறவு முறை ஏற்படும். அப்போது இதெல்லாம் இல்லவே இல்லை. வாழ்வதற்கு இங்கே எதுவுமே, வாழ்வதற்கு வீட்டுக்குள்ளே, இது வீட்டுக்கு வெளியில் தான் உண்மையான வாழ்க்கையே இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் அந்த வாழ்வதற்கான ஆதாரங்கள், அந்த வாய்ப்புகள் இல்லவே இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அந்த வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதனால தான் வீட்டுக்குள்ளே தான் வாழ்க்கை. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையை எப்படி நீ இன்பமாக மாற்றுற அப்படின்னா, சாப்பிடு, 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 சாப்பிட்டுக்கிட்டே இரு அப்படின்னு இன்றைக்கி மக்கள் ஒரு வரான பாவம், பரிதாபத்திற்குரியவர்கள், பரிதாபத்திற்குரியவர்களாக மக்கள் மாறிவிட்டார். அதனால் உடம்பு அவ்வளோ பாதிக்கப்படுது, உடற்பயிற்சி எதுவுமே கிடையாது. ஒரு மகிழ்ச்சியான வழியில் நீங்கள் உடற்பயிற்சியை பெறணும் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் பக்கத்துலேயே ஒவ்வொரு தெருக்குள்ளேயும் விளையாட்டு மைதானம் இருந்ததுன்னா அரை மணி நேரம் விளையாட போகிறாங்க, உடற்பயிற்சி கிடச்சிட போது. அப்போ விளையாடுறது எவ்வளோ சந்தோஷம், ஒரு சந்தோஷமான உடற்பயிற்சி கிடச்சிருதுல்ல.
அப்புறம் நீச்சல் குளங்களை வீட்டு பக்கத்துலேயே தெருக்கள்லேயே நீச்சல் குளத்தை அமைச்சிட்டா அந்த நீச்சல் அடித்து அவங்க அதில் ஒரு அரை மணி நேரம் நீச்சல் அடிப்பாங்க. அதில் அவங்களுக்கு உடற்பயிற்சி கிடச்சிரும், உடல் சூடு தணிஞ்சிரும். நீச்சல் அடித்து குளிக்கும்போது என்ன ஆகும், நீளமான கிணறுகளை உருவாக்குங்க, இயற்கையான கிணறுகளை உருவாக்குங்க. நீச்சல் குளத்தை உருவாக்குறத விட நீச்சல் குளங்கிறது வந்து அது ஒன்றும் நம்ம வெளியிலேருந்து தண்ணியை உருவாக்கணும். அதுவே வந்து இயற்கையான கிணறுகளை, நீள கிணறுகளை உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நிறைய தண்ணீரை நிரப்பி வச்சு அழகான படிக்கட்டுகள் எல்லாம் உருவாக்கி நீங்கள் நீச்சல் அடிங்க. இயற்கையான தண்ணீரில் நீச்சல் நிறைய இருக்கணும், ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். இப்போ ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் இருக்கணும். விளையாட்டு மைதானத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து விளையாடக்கூடாது. விளையாட்டில் வந்து ஆண்களும் பெண்களும் போட்டி போடவே கூடாது. ஆண்கள் தனியாக விளையாடு, பெண்கள் தனியாக விளையாடு. இந்த அப்போ தான் விளையாட வருவாங்க. இப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து விளையாடினாங்கன்னா பெண்கள் வரமாட்டாங்க. அதனால் பெண்களை வர வைக்கணும். பெண்கள் தான் முக்கியம். பெண்களை வர வச்சிட்டிங்கன்னா பெண்களுக்கு என்ன தேவை, அவங்கள வெளியில், அப்போ அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா ஆண்களோட தேவை, இங்கே ஆண்களோட தேவை தான் இங்கே பார்க்குறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டாலே இயல்பாகவே மகிழ்ச்சியான வழியில் உங்களுக்கு உடம்புக்கு பயிற்சி கிடச்சிரும். டெய்லி அரை மணி நேரம் விளையாடணும். வீட்டுக்கு பக்கத்துலேயே விளையாட்டு மாதிரி இருந்தால் டெய்லி அரை மணி நேரம் விளையாட்டு, டெய்லி அரை மணி நேரம் நீச்சல் பயிற்சி. டே வாங்க அப்படி ஏரியை சுற்றி நடந்து வரலாம், போட்டிங் போகலாம், நீச்சல் அடிக்கலாம். இப்படி பயங்கரமாக பண்ணிட்டாலே அவங்க உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி எல்லாமே கிடச்சிரும். மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு உடற்பயிற்சி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உடற்பயிற்சிங்கிறது நீங்கள் ஒரு கஷ்டமாக அதை மகிழ்ச்சியான வழியில் கொடுங்க. இந்த மாதிரி மக்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் போது தான் உணவுக்கு அடிமையான அந்த மக்களை கொஞ்சம் கவனத்தை திசை திருப்ப முடியும். விளையாடும்போது, ஆடும்போது, பாடும்போது, நீச்சல் அடிக்கும்போது, நடைபயிற்சி செய்யும்போது இந்த நேரங்கள்லாம் அவங்க சாப்பிட்ற சாப்பிடுவதற்கான வாய்ப்பு குறையுது. அப்போ நம்ம இன்றைக்கி என்னென்னா வெளியில் எதுவுமே இல்லையா, இப்போ வீட்டில் தானே இருக்காங்களா, அதனால் சாப்பிடுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பாவம். அதனால தான் நோய் வருது.